கொள்ளை சம்பவங்கள்லாம் ஈடுபடுவாங்க. அதே மாதிரி ஒரு காட்சி தான் இந்த இரானிய கொள்ளையர்கள் சென்னை விஷயத்திலும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வழக்கின் பின்னணி என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
கிரிமினல் ரெக்கார்ட்ஸில், கிரைம் ரெக்கார்ட் பீரோவில் இவங்களை வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இதில் வந்து இவங்களை பிரித்து வச்சுருப்பாங்க இல்லையா, அது மாதிரி பிரித்து வச்சு ஒரு செக்டோட ஒரு பிரிவினரோட குரூப்பை சேர்ந்தவங்க தான் இந்த இரானி கொள்ளையர்கள். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா செயின் ஸ்நாச்சிங்கில் இவங்க எல்லாமே ரொம்ப ஒரு எக்ஸ்பர்ட்டான ஆட்கள்.
மண்டைக்கு மேல இருந்த கொண்டைய
இந்த மாதிரிக்கலன்ற மாதிரி இவங்க ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்களே தவிர காஸ்டியூம்ஸை பண்ணியிருக்காங்க தவிர ஷூவை மாற்றலை. ஸோ அதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, ஷூவை மாற்றாதனால அவங்களோட போலீஸ்க்கே உரிய இன்டெலிஜென்ஸ் அதை தான் அதை கம்ப்ளீட்டாக எல்லா சிசிடிவி நோட் பண்ணி இவனோட ஆட்டிடியூட் சரியில்லை, இவன் வந்து சந்தேகத்துக்கிடமா இருக்கு.
சந்தேகத்துக்கிடமா இருக்கு.
ஏன்னா ஒரு ஃபோன், என்னோட ஒரு ஃபோனே வந்து திறந்து போச்சு, ஐஃபோனு ஒரு கோர்ட் பக்கத்தில் அங்கே ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு. எனக்கே பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இல்லை, காவல்துறையின் அளித்த செய்தியை பார்க்கும் பொழுது அதை வந்து அந்த அக்யூஸ்டை வந்து கூட்டிட்டு வரும்போது அவங்கள ஜென்ரலாக அக்யூஸ்ட் வந்து என்னென்னலாம் இந்த அஃபென்ஸ்க்கு பயன்படுத்தியிருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு செயினாக இருக்கிறதுக்கு வந்து அவருக்கு கையில் இது பண்ணியிருந்தாலும் திடீர்னு அங்கே வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அவங்கள காத்துக்கொள்றதுக்கு ஒரு வெப்பன் யூஸ் பண்ணியிருக்கலாம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ராஜ்குமார் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா இரானிய கொள்ளையர்கள் அப்படின்னு சொல்லி சென்னை போலீசார் ஒரு குழுவையே கைது செஞ்சாங்க. அதுல ஒருத்தரை வந்து என்கவுண்டர் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த தீரன் படத்துல வந்து ஒரு வட மாநிலத்திலிருந்து ஒரு குழு வந்து ஊடுருவி கொள்ளை சம்பவங்கள்லாம் ஈடுபடுவாங்க. அதே மாதிரி ஒரு காட்சி தான் இந்த இரானிய கொள்ளையர்கள் சென்னை விஷயத்திலும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வழக்கின் பின்னணி என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
இந்த இரானி கொள்ளையர்கள் இதை மாதிரி கொள்ளையர்களில் வந்து செக்டாக தனித்தனியாக பிரித்து வகைப்படுத்தி நார்த் இந்தியாஸில் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். ஏன்னா இரானி கொள்ளையர்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்க இரானியன் அந்த ஆர்ஜின் அவங்களோட இது அவங்களோட தொடக்கம். ஸோ அவங்க வந்து இப்போ அந்த மகாராஷ்டிரா பக்கத்தில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ். அதனால் இவங்க வந்து இரானி கொள்ளையர்கள்னு வந்து பெரும்பாலான நம்ம அந்த என்டையர் சமூகத்தையே வந்து நம்ம வந்து அப்படின்னு சொல்லக்கூடாது.
கொள்ளையர்கள்னு சொல்ல வேண்டாம்.
பட் ஆனால் இதை கிரிமினல் ரெக்கார்ட்ஸில், கிரைம் ரெக்கார்ட் பீரோவில் இவங்களை வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இதில் வந்து இவங்களை பிரித்து வச்சுருப்பாங்க இல்லையா, அது மாதிரி பிரித்து வச்சு ஒரு செக்டோட ஒரு பிரிவினரோட குரூப்பை சேர்ந்தவங்க தான் இந்த இரானி கொள்ளையர்கள். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா செயின் ஸ்நாச்சிங்கில் இவங்க எல்லாமே ரொம்ப ஒரு எக்ஸ்பர்ட்டான ஆட்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃப்ளைட்லேருந்து வந்து காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 1 ஹவரில் ஒரு 7 இடத்துல அவங்க வந்து அடுத்து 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 கரெக்டாக சூஸ் பண்ணி, அதாவது தனியாக போகிற லேடிஸ், எல்டர்ஸ், முக்கியமாக வயசானவங்க, இதை மாதிரி அவங்களுக்கு வந்து க்ளீனாக அவங்களுக்கு தெரியுது. தமிழ்நாட்டில் எப்போவுமே நம்ம எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே அதாவது ஒரு தங்கச்சங்கிலி அணிவாங்க, காலையில் வாக்கிங் போவாங்க, கடைக்கு போவாங்க, எங்கேயாவது இதை மாதிரி நடமாட்டம் இருக்கும் லேடிஸு அப்படிங்கிறத டைமை ஃபிக்ஸ் பண்ணி கேல்குலேட் பண்ணி ஃப்ளைட்டில் டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு வந்து இங்கே இதை அஃபென்ஸ் பண்ணுறதுக்கு வராங்க. இவங்களோட மோடஸ் ஆப்பரண்டின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி இவங்க எக்ஸிக்யூட் பண்ணும் அப்படிங்கிற செயல்முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதை தீரன் படத்தில் தான் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எப்படின்னா பவாரியா கேங்கு அவங்க வந்து இந்த மாதிரி வாகனங்களில் அப்படியே கண்டெய்னர் லாரிஸ் இதை மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கு இல்லையா, அதோடு சேர்ந்து ஆட்களோட ஆட்களாக இருந்து அவுட்டர்ஸில் அஃபென்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மோடஸ் ஆப்பரண்டி இருக்குது, எப்படி பண்ணுவாங்கன்னு. கிட்னாப் பண்ணுறவங்க ஒருத்தங்க, செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள்னு சொல்லி, எப்படின்னா நீ பண்ணுற இதை நான் பண்ண மாட்டேன், நான் பண்ணுற இதை பண்ண மாட்டேன், அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம், ஒரு அப்படியே அவங்க அதுக்கே அப்படியே பழகி இருக்கிறனால தான் போலீஸ் இந்தியா வைட்டில் இருக்கிற க்ரைம் ஏஜென்சிஸில் அவங்கள எப்படி வரையறைப்படுத்தி இது யார் இந்த மாதிரி ஸ்டைல் ஆஃப் க்ரைமை, ஏன்னா போலீஸ் வந்து கரெக்டாக இது இந்த பேட்டர்னில் யார் பண்ணுவா, இதே சிஸ்டமை யார் ஃபாலோ பண்ணுவா அப்படிங்கிறத நடந்திருக்க விஷயத்தை வச்சு ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து அவங்க பண்ணது தான் இதெல்லாம்.
அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம். எவ்வளவு கால அவகாசங்கள் எடுத்துக்கிறாங்க சார் ஒரு ஃப்ளைட்ல வந்து இந்த மாதிரி அவங்க மக்கள் நடமாட்டம் எந்த இடத்துல அதிகமா இருக்கு, பெண்கள் எங்க அதிகமா இருக்காங்க, நகை எப்படி அணிஞ்சிட்டு வராங்க, இந்த மாதிரி எல்லாம் திட்டம் தீட்டி அதை அரங்கேற்றி திரும்பி போறதுக்கு அவங்க எவ்வளவு கால அவகாசம் எடுத்துக்கிறாங்க சார்?
அதான் நீங்கள் ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பட்டு பட்டுன்னு கண்டினியூஸாக அடிச்சிட்டாங்க ஒரு 4-5 ஏரியாவில்.
அந்த 7 சம்பவங்களும் 2 மணி நேரத்துல நடந்து முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம் நடந்துருச்சு. ஏன்னா காலையில் அதன் பிறகு தான் ஊர் வந்து நம்ம டிராஃபிக்கு பிஸி ஆகிடும், அவங்களால ஈஸியாக வண்டி ஓட்டிட்டு எஸ்கேப் ஆக முடியாது, மக்கள் நடமாட்டம் அதிகமாகிடும், ஸ்கூல் டிராஃபிக் ஆரம்பிச்சிடும், மற்ற அலுவலகங்களுக்கு போகிறவங்க டிராஃபிக் அதிகமாகிடும். ஸோ அதனால தான் காலைல டைமை அவங்க சூஸ் பண்ணுறாங்க. காலைல டைமை சூஸ் பண்ணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா வண்டி அங்கேருந்தே வருது. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 பேர் இன்வால்வ் ஆகிருக்காங்கன்னு போலீஸ் விசாரணையில் ஆரம்ப கட்டத்தில் இப்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் சொல்கிறேன். 3 பேர் வராங்க. அதில் ஒருத்தன் வந்து பைக்கில் வரான், இன்னும் 2 பேர் வந்து ஃப்ளைட்டில் வந்துட்டு, இவங்க எப்படின்னா ப்ரியராக புக்கிங்லாம் பண்ணுறதில்ல, இன்றைக்கி அசைன்மெண்ட்டு, இன்றைக்கி அவங்களோட டாஸ்க்கு அப்படின்னு வராங்க. வந்துட்டு முன்னாடியே பண்ணாதான் அடுத்து பட்டுன்னு பார்த்துட்டு பண்ண உடனே எந்த ஃப்ளைட்டில் போகிறான்னு தெரிஞ்சிடும்ல, ப்ரியர் புக்கிங் இருந்துச்சுன்னா. அதுக்காக ஸ்பாட்லேயே போய் கவுண்டர்ஸ் இருக்கு இல்லையா ஏர்போர்ட்டில், கவுண்டர்ஸ்லேயே போயிட்டு அந்த டைமில் போயிட்டு நம்ம புக் அதான் அந்த லிமிட்டட் டைமுக்கு முன்னாடி போய் நேரடியாக போய் எமர்ஜென்சிக்கு போகிறவங்களாம் கவுண்டர்லேயே டிக்கெட் எடுத்துருவாங்க.
நேரடியா டிக்கெட் வாங்கி
அது மாதிரி கவுண்டர் டிக்கெட்டுமே ரெண்டு பேரும் ஒரே ஃப்ளைட்டுக்கு எடுக்கல. இவர் வந்து ஒரு ஃப்ளைட்டுக்கு எடுக்கிறாரு, ஒருத்தர் வந்து ஹைதராபாத் போகிறாரு, ஒருத்தர் வந்து மும்பை போகிறாருன்னு நினைக்கிறேன். எடுத்துக்கிட்டு இவங்க வந்து ஃப்ளைட்டில் வந்து போர்டு ஆகிட்டாங்க. அவசரமாக ரொம்ப ஸ்பீடாக காவல்துறை மிக துரிதமாக செயல்பட்டு அவங்களுக்கே இருக்கிற பாணியில் கரெக்டாக பல நூற்றுக்கணக்கான சிசிடிவி ஸ்பெஷல் டீம் இருக்காங்க இல்லையா, உண்மையாலே அவங்களுக்கு தான் வந்து பாராட்டை தெரிவிக்கணும். ஏன்னா ஆஃபீஸர்ஸ் கூட டெஸ்க் ஒர்க் தான் பார்க்குறாங்க, சூப்பர்வைசிங் ஒரு மானிட்டரிங் ஒர்க் தான் பார்க்குறாங்க. இந்த ஸ்பெஷல் டீமில் இருக்காங்க பார்த்தீங்களா போலீஸார், அவங்களுக்கு தான் இந்த கிரெடிட்ஸே போகும். பல வழக்குகளையும் பார்த்தீங்கன்னா எல்லா காவல் போலீஸார் இப்போ டிபார்ட்மெண்ட் எல்லா காவல் நிலையங்களுமே ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணாங்க. இன்வெஸ்டிகேஷனை தனியாக ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி சட்டத்தில் கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாடு ரிஃபார்ம்ஸ் ஆக்டில் இன்வெஸ்டிகேஷன் விங்குன்னு தனியாக. ஏன்னா இங்கே லா அண்ட் ஆர்டர் டியூட்டி பார்க்குற போலீஸிங் பண்ணுறவங்க மற்ற பந்தோபஸ்துக்கு போகிறவங்களுக்கு வந்து இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் விங்கு ஓவர் பேர்டன் ஆகுது, ஆனாலும் க்ரைம் இன்வெஸ்டிகேஷனில் பாதிப்பாகுதுன்னு சொல்லி சட்டத்தில் கொண்டு வந்துட்டாங்க 2013லேயே. ஸோ அதன் அடிப்படையில் ஸ்பெஷல் டீம்ஸை ஃபார்ம் பண்ணி ஸ்பெஷல் டீம் ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷன் முதல்ல ஸ்பெஷல் விங்னு தனியாக அமைப்பாங்க, அது தனியாக இருக்கும். இப்போ ஸ்டேஷன் இருக்கணும். அவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய youngsters, police constables, grade 1 police constables, head constables. ஏன்னா இவங்களாம் எப்படின்னா ஐபிஎஸ் ஆஃபீஸர் போய் எங்கேயும் தெரு தெருவா நின்று டீ கடைக்கு போய் சோர்ஸை செட் பண்ணி பார்க்க போகிறது கிடையாது. இவங்க கொடுக்குற இன்புட்டு தான். அவங்க தான் கீழே கேடரில் இருக்காங்க பார்த்தீங்களா, கான்ஸ்டபிள்ஸ், ஹெட் கான்ஸ்டபிள்ஸ், இவங்களுக்கு தான் நெட்வொர்க் அதிகம். இவங்க தான் நிறைய இடத்துல சோர்ஸை செட் பண்ணுவாங்க. ஒரு டீ குடிக்கிற போகிற இடத்துல, ஒரு இவங்க ஒரு இடத்துக்கு செய்தி சேகரிக்கிற போகிற இடத்துல அங்கங்கே இவங்களுக்கு இன்ஃபார்மர்ஸ் வச்சுருப்பாங்க. க்ளூ கொடுக்கறதுக்கு யாரை கேட்டால் என்னென்ன ரூட்டு தெரியும் அப்படின்னு அவங்க வச்சுருப்பாங்க. அவங்களோட செயல் இருக்குது பாருங்களா, அது அளப்பரியது. உண்மையாலே அவங்களுக்கு தான் வந்து கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப் ராயல் சல்யூட் கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு ஒரு அக்கன்ஸ் நடந்துச்சுன்னா சிசிடிவியை ஒரு வாரத்துக்கு கண்டினியூவாக பார்ப்பாங்க, தூக்கம் இல்லாமல் பார்ப்பாங்க. கண்டினியூவாக இந்த பில்டிங்கில் பார்ப்பாங்க, அந்த விசினிட்டியில் இல்லாத அடுத்த பில்டிங்கில் பார்ப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் அந்த சிசிடிவியை போனால் பரவாயில்ல, விவரம் தெரிஞ்ச சொல்லுவான், ஆள் இல்லைன்னுவான். சிசிடிவி போட்டவங்களுக்கே வந்து டெக்னீஷியன் வந்தால் தான் அதை டவுன்லோட் பண்ண முடியும். இது மாதிரி எவ்வளோ ப்ராக்டிகல்ட்டி, அவ்வளோ டைம் எடுத்து அவ்வளோ டெடிக்கேட்டடாக போய் இந்த க்ரைம் இது பண்ணுற இவ்வளோ விஷயம் இருக்குது.
ஒரே நாள்ல
சும்மா இதில் போட்டு இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி அப்படி போட்டு திருப்பின உடனே இவங்க தான் சொல்லி அவங்களோட மானிட்டரில் டிஸ்பிளேல இப்படி வந்துடுற மாதிரிலாம் கிடையாது. அத்தனை பேரோட உழைப்பு, அத்தனை பேரும் சேர்ந்து அவ்வளோ சிசிடிவியை அவ்வளோ இதையும் கட கட கடன்னு எடுத்து அப்படியே அதை எங்கேயோ ட்ராக் பண்ணி பிடிச்சிருக்காங்க. அதில் பெரிய ஒரு பியூட்டி என்னென்னா, கமிஷனரே பேட்டி கொடுத்துருந்தாங்க. எப்படின்னா, அந்த வடிவேல் காமெடியில் வர மாதிரி கொண்டைய மறைக்கலையே இருந்த மாறிக்கலன்ற மாதிரி இவங்க ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்களே தவிர காஸ்டியூம்ஸை பண்ணியிருக்காங்க தவிர ஷூவை மாற்றலை.
மண்டைக்கு இருந்த கொண்டைய
ஸோ அதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, ஷூவை மாற்றாதனால அவங்களோட போலீஸ்க்கே உரிய இன்டெலிஜென்ஸ் அதை தான் அதை கம்ப்ளீட்டாக எல்லா சிசிடிவி நோட் பண்ணி அதே ஐடென்டிக்கலாக எல்லாத்துலேயுமே அந்த ஷூஸ் வரதுனால அப்படியே கரெக்டாக எந்தெந்த லொக்கேஷனை ட்ராக் பண்ணி கரெக்டாக ஏர்போர்ட் போயிருக்கான்னு இமீடியட்டாக போய் போர்டு பண்ணிட்டான். ஃப்ளைட்டில் ஏறிட்டான். ஏறினவங்கள போய் இமீடியட்டாக அங்கே இருக்க சிஐஎஸ்எஃப்பை காண்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக அவங்க வந்து ராபரி பண்ண அஃபண்டர்ஸு சீரியஸ் செயின் ஆஃப் அஃபென்ஸ்ன்னு சொல்லி இமீடியட்டாக அவங்களும் கோஆப்ரேட் பண்ணி கீழே இறக்கி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து இந்த ஒரு எவ்வளோ விஷயங்களில் வந்து நம்ம வந்து காவல்துறையோட நடவடிக்கைகளை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். இதுவும் அதுவும்னா நீங்கள் ப்ரெஸ்ஸில் அட்ரஸ் பண்ணும்பொழுது ஆஃபீஸர்ஸ் தான் கொடுப்பாங்க, சரியா? இதில் உண்மையாலே பார்ட்டிசிபேட் பண்ணி உண்மையாலே டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ண எந்த கான்ஸ்டபிள்ஸும் வந்து அவங்களோட முகமோ அவங்களோட ஒரு எஃபெக்டிவ் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்கில்லோ வெளியே வராது. ஏன்னா அவங்கக்கிட்ட தான் எவ்வளோ தகவல்கள் வந்து அவங்க தான் சேகரித்து ஆஃபீஸர்ஸ்க்கு கொடுக்குறாங்க. அதை வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு இதில் அவங்க வந்து ஒரு சூப்பர்வைசிங் அத்தாரிட்டி, ஐபிஎஸ்க்கு இதுக்குன்னு ஸ்பெஷல் ட்ரைனிங்ஸ் போயிருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவோ ட்ரைனிங்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்ற ஒரு இது இருக்கு இல்லையா, அதனால் அவங்களையும் குறைச்சி மதிப்பிட முடியாது. ஸோ அவங்க வந்து கைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கலெக்டிவாக இந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து அந்த ஷார்ட் டைமில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இவங்க தான் இங்கே தான் இருக்கான்னு ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள வந்து பிடிச்சிருக்காங்க. இது மிக வந்து ஒரு சிறப்பான விஷயம்.
இப்போ இந்த வழக்கு பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே எழக்கூடிய ஒரு சாதாரணமான கேள்வி என்னன்னா, ஒரு சாதாரணமான மனிதர்கள் நம்மளே வந்து ஃப்ளைட்ல போகணும் அப்படின்னா நிறைய செக் பண்ணுவாங்க, நிறைய ஒரு செக்கிங்ஸ் எல்லாம் தாண்டி தான் போக வேண்டியிருக்கும். அதுலயும் நகை அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இவ்வளவு குறிப்பிட்ட அளவு தான் நகை வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்குது. இப்படி ராபரி பண்ணிட்டு நகைகளோட எப்படி அவங்க ஃப்ளைட்ல போறது சாத்தியமாகுது சார்?
எக்ஸாக்டான கேள்வி கேட்டீங்க. இதே கேள்வி என் வீட்டில் கூட கேட்டாங்க, எப்படி அது ஜுவல்ஸை வந்து அவ்வளோ எடுத்துகிட்டு போகும்போது 7 பேர்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது இது பண்ண முடியும், அதை வந்து அங்கேயே வந்து ஃப்ரிஸ்கிங்லேயே வந்து பார்ப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுன்றத அநேக மக்களுக்கும் இந்த வந்து சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்கள் சில பேர் வந்து அதை வந்து ஒரு மிஸ்கன்சீவ் பண்ணிக்கிட்டாங்க, தவறுதான ஒரு புரிந்துருக்கு பண்ண. எப்படின்னா, எப்படி எடுத்துகிட்டு போனது வந்து ஏர்போர்ட்டில் மிஸ் ஆகி போலீஸ் பிடிச்சாங்களா, இதெல்லாம் செட்டிங்கெல்லாம் சில பேர் தவறான ஒரு இதுக்கெல்லாம் போயிட்டாங்க. கண்டிப்பாக கிடையாது. எப்படின்னா, இவங்க 3 பேர் வராங்க இல்லையா, அதில் 2 பேர் தான் ஃப்ளைட்டில் போகிறானுங்க. ஒருத்தன் வந்து ட்ரெயினில் போகிறான். அந்த ஓங்கோலா நெல்லூர் பக்கத்தில் ஓங்கோலில் வந்து இங்கேருந்து போய் 3 பேர் வந்திருக்கானோன்னா அவனை பிடிச்சி எனக்கு இது நம்ம வந்து இப்போ தான் இன்வெஸ்டிகேஷன் வந்து ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்குது. எக்ஸாக்டாக என்ன எப்படி சீசர் ரெக்கவர் நடந்திருக்குன்னு என்னால் சொல்ல முடியாது. வர தகவல்களையும் எனக்கு சில கிடைச்ச காவல்துறையினால சில பேர் வந்து இதை டிஸ்கஸ் பண்ணும்போது நடந்த விஷயங்களை வச்சு நான் சொல்கிறது எப்படின்னா, அவங்ககிட்ட இருந்தால் ரெக்கவரி ஆகுது ட்ரெயினில் போகிறவன். ஏன்னா அங்கே பெரிய உங்களுக்கு ஃப்ரிஸ்கிங் கிடையாது.
செக்கப்ஸ் எல்லாம் கிடையாது.
லக்கேஜில் பேக்கோட பேக்கை எடுத்துகிட்டு போகும்போது என்னென்னு செக் பண்ண மாட்டாங்க. பட் இங்கே ஏர்போர்ட்டில் ஃப்ரிஸ்கிங் கடுமையாக இருக்கும். பேகு லக்கேஜ், ஹேண்ட் லக்கேஜும் சரி, பேக்கேஜில் போட்டாலும் சரி, எல்லாமே இதில் போயிடும். ரெண்டாவது அவ்வளோ தைரியமாக எடுத்துகிட்டு போகும்போது கண்டிப்பாக அது ஒரு செயின்னா தெரியாது. இதே மாதிரி 7 செயின் 8 செயினுங்கிற போது அவங்களுக்கு சென்சார் பண்ணி அட்வான்ஸாக என்ன அது வந்து ஜுவல்லரியா இல்லை அது வந்து ஒரு டூலா அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாங்கிறது கரெக்டாக ஸ்கேன் பண்ணியே அவங்களோட மானிட்டர்லேயே வந்துடும். அதுக்குரிய டெக்னாலஜி வைஸ் தான் அவங்களோட ஸ்கேனிங்லேயே வச்சுருக்காங்க ஏர்போர்ட்டில். ஸோ அதுலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் இது போனது எப்படின்னா, நீங்கள் கேட்ட சந்தேகம் நிறைய பேருக்கு இது சென்றடையணும். ஆனால் நான் பதிவு செய்கிறேன். இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் நம்புகிற வகையில் ட்ரெயினில் போனவங்கிட்ட பண்ணுறாங்க ரெக்கவரி, ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு போகல. இதான்
அப்போ ஃப்ளைட்ல போகும்பொழுது இவங்க தான் அந்த ராபரி பண்ணவங்க அப்படின்னு எக்ஸாக்டா எப்படி சார் கண்டுபிடிச்சாங்க?
அதாங்க ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணலங்க, ஃப்ளைட்டில் போர்டாகி ஏறி உட்காந்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம காவல்துறை ஸ்பீடாக போய் அவனோட ஒரே ரிப்பீட்டடாக அவனோட எங்கெங்கே பதிவு செஞ்சுருக்கோ அவனோட ஃபேஸை வச்சுக்கிட்டு அவன் கண்டிப்பாக அவனோட இது எங்கன்னு பார்த்து வண்டியை பார்க்குறாங்க. கண்டிப்பாக எங்கே பாஸ் ஆகுதுன்னா, இப்போ வண்டி எதை நோக்கி போகுது, வண்டி சைதாப்பேட்டை தாண்டிடுச்சு, இந்தியா தாண்டிடுச்சு, அடுத்தது மீனம்பாக்கத்தை நோக்கி போகுதுன்னா அப்போ போலீஸ் இன்டெலிஜென்ஸ்க்கு அவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, அப்போ ஏர்போர்ட்டுக்கு தான் போகணுன்னு. ஸோ அப்போது ஃபேஸ் பார்க்கும்பொழுது அவன் நம்ம ஊரை சேர்ந்தவன் இல்லை, அவனோட ஃபேஸோட ரிசம்பிளன்ஸ் வந்து நார்த் இந்தியனை வந்து ஃபேஸ் மாதிரி இருக்குது. ஸோ அவனோட முகம் பாவனைங்கிறது க்ரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோவில் க்ளீனாக அவங்க வந்து அதெல்லாம் எடுத்துருவாங்க. இந்த முக சாயல் இந்த மாதிரி வேற எங்கேயாவது இருந்திருக்கா, இந்த மாதிரியான சிமிலரான ஃபேஸ் பண்ணவன் எந்த அஃபென்சஸில் வந்து ஈடுபட்டிருக்கான், இவன் என்ன வந்து, ஏன்னா இது பண்ணும்பொழுதே சும்மா எவன் பண்ணுவான்றது போலீஸோட இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியும், இந்த செட் ஆஃப் பீப்புள் தான் பண்ணுவான்னு. அதான் சொன்னா இல்லையா, நான் இந்த தீரன் படத்தில் காட்டுற மாதிரி இந்த பவாரியா கேங்கு, அதில் இது இரானி கேங்கு, இந்த மாதிரி கட்சி அப்படிங்கிற வந்து நிறையா கேங்ஸ் இருக்குது. இவங்களுக்குலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் போலீஸ் வந்து அவங்களுக்கு இதெல்லாமே தெரியும், க்ரைம் இன்வெஸ்டிகேஷனில் இருக்கிறவங்களுக்கு. அதை வச்சு அவங்க கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணி எங்கே போயிருக்கான்றதை அடுத்தடுத்து சிசிடிவியில், இப்போ மீனம்பாக்கம் தாண்டலைன்னா அங்கே சிசிடிவியில் கட் ஆகிடும் இல்லையா, அப்போ என்ன அவங்க ரீச் ஆகிருக்கணும், ஏர்போர்ட்குள்ளே தானே போயிருக்கணும். ஸோ அதை வச்சு அப்படியே அவங்க ட்ராக் பண்ணி எடுத்துட்டாங்க. கரெக்டாக ரைட் டைமில் அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா காவல்துறையிலே சொன்னது என்னென்னா, ஃப்ளைட் எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னா அவங்க எங்கே போயிட்டாங்கன்னே அவங்கள லொக்கேட்டே பண்ண முடியாது. அவன் போனவொடனே ஊரில் போய் எங்கே போவான், எப்படி இருப்பான்னு எப்படின்னே தெரியாது. நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாதுங்க. சென்னைக்குள்ளே போகலாம், இல்லை எந்த ஊர்னாலும் சரி, டவுன் சவுத்துக்குள்ளேயும் சரி, மதுரையில் ஒரு ஊருக்குள்ளே போகலாம். இங்கெல்லாம் லா அண்ட் ஆர்டர் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஏதாவது ஒருத்தனை போய் பண்ணோன்னா அங்கே எஸ்பி ஆஃபீஸில் சொல்லிடுவாங்க, லோக்கல் இன்ஸ்பெக்டர் சொல்லிடுவாங்க. அவங்களே போய் கரெக்டாக அங்கே இருக்கிற ஸ்பெஷல் போலீஸ்லாம் போய் இங்கே தான் இருக்கான்னு லொக்கேட் பண்ணி கொடுத்து எல்லாத்துக்கும் ஃபெசிலிட்டேட் பண்ணிடுவாங்க அந்த டீமுக்கு. அங்கெல்லாம் அப்படி கிடையாது. போலீஸோட கோஆப்ரேஷனும் கம்மி. ஏன்னா அந்த ஏரியாலாம் ரொம்ப பின்தங்கிய ஏரியா. அங்கே ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே சரியான அளவில் நீங்கள் அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க. சரியான ஒரு ரோடு, சரியான ஒரு வெளிச்சம், சரியான ஒரு இதுவே அங்கெல்லாம் வந்து இப்போ தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ அங்கே போய் தங்கி இவங்க போய் இங்கே போய் இருக்கிற தமிழ்நாடு போலீஸ் போய் இவங்க என்ன தான் ஹிந்தி பேசிட்டு போனாலும் அங்கே இருக்கிற ஆளை இது பண்ணாலே அவன் இருக்கிறவனே அங்கே காட்டி கொடுக்க மாட்டான். இப்போ நம்ம ஊரில் இவ்வளோ க்ரைம் நடந்தாலும் இவ்வளோ இன்வெஸ்டிகேஷன் எஃபெக்டிவாக நடத்தப்படுறதுக்கு இவ்வளோ இதை நம்ம வந்து இவங்க வந்து டிடெக்ட் பண்ணிடுறாங்க, கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா மக்களோட பங்களிப்பும் இருக்குது. எப்படின்னா நிறைய பேர் வாலண்டரியாக இன்ஃபார்மர்ஸ் இருக்காங்க. ஒரு குற்றம் நடந்திருக்கு, இவனோட ஆட்டிடியூட் சரியில்லை, இவன் வந்து சந்தேகத்துக்கிடமாக இருக்குது.
சந்தேகத்துக்கிடம் இருக்கு.
ஏன்னா ஒரு ஃபோன், என்னோட ஒரு ஃபோனே வந்து திறந்து போச்சு, ஐஃபோனு ஒரு கோர்ட் பக்கத்தில். அங்கே ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு. எனக்கே பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை சொல்கிறேன். அப்படிங்கிறபோது அங்கே இருந்த காவல் ஆய்வாளர்கிட்ட நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அவரும் அங்கே பணியில் இருந்தார். அவர் உடனே என்ன பண்ணார், நம்ம அட்வொகேட்டோட ஃபோன் வந்து இதுவாகிடுச்சு, நீங்கள் என்னன்றதை பாருங்கன்னு உடனே பக்கத்துலேயே அந்த பர்மா பஜாரு அவங்களுக்கு ஏற்ற ஆளுங்கிட்ட சொல்லி வச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலைல நான் ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டேன்னா எல்லா கான்டாக்ட்ஸுமே போயிடுச்சு, எப்படி இது கிடைக்கும்னு எனக்கே நம்பிக்கை போயிடுச்சு. கடைசியில் என்னோடய ஆல்டர்னேட் நம்பரை கொடுத்துருந்தேன். ஃபோன் பண்ணி சார் வாங்க அப்படின்னு, என்ன சார் விஷயம், உங்கள் ஃபோன் கிடச்சிருச்சுனாங்க. எனக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. என்னன்னா எப்படி சார் அப்படின்னு கேட்டேன். சார் கரெக்டாக ஆளுங்க வந்து சொல்லிட்டாங்க. அப்படின்னா இன்ஃபார்மர்ஸ் அந்த பசங்க எடுத்த பசங்க ஆஃப் அன் ஹவரில் போய் அதை விற்றுருக்காங்க. ஸோ இவங்க அந்த காசை எடுத்துகிட்டு வந்து அப்போ அந்த ஃபோன் வந்து 40,000 என்னவோ ஒரு ரேட்டு, ஒரு நான் சொல்கிறது ஒரு 5 வருஷம் முன்னாடி, அதை 2000 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அப்போது அந்த வாங்கிட்டு அந்த பசங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பயங்கரமாக செலவு பண்ணிட்டு சுற்றிருக்காங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிறவன் பார்த்து இவங்க நடவடிக்கையே இல்லையே, எல்லார்ட்டையுமே ஆஃப் அன் ஹவரில் கையில் காசு பரலுது, அதை வாங்கிட்டு சுற்றுறான்னொன்னே அவங்க தகவல் சொல்கிறாங்க. அது அப்படியே இன்ஃபார்மருக்கு போகுது. அப்போ அவங்க நடவடிக்கைகள் மாறுபடும் பொழுது போலீஸுக்கு வருது. ஸோ உங்களுக்கு ஈஸியாக வந்து அதை போய் அணுகிட்டாங்க. ஸோ இப்படியெல்லாம் இதோட பப்ளிக்கோட டைரெக்டாக இல்லைனாலும் இன்டைரக்டாக இன்ஃபார்மர்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களோட பங்களிப்பு, அவங்களும் பப்ளிக் தானே, அவங்களும் ஒரு டியூட்டிஃபுல் சிட்டிசன்ஸ் தானே, ஓகேங்களா. ஸோ அவங்களோட பங்களிப்பு இதில் இருக்குது. அதை வச்சுட்டு இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கல் ஈரால சிசிடிவி ஃபூட்டேஜஸ், மற்றபடி இது எங்கெங்கெல்லாம் ட்ராக் ஆகுது, ஃபோன் லொக்கேஷன் எல்லாத்தையும் வச்சு ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணுறாங்க இன்வெஸ்டிகேஷன். அதனால் வந்து அதன் அடிப்படையில் தான் இவங்களை வந்து ஈஸியான்றதை விட குயிக்காக ஒரு ரேப்பிட் ஃபயர் ரவுண்டுன்னுவாங்க, அந்த மாதிரி விரைவாக பிடிச்சி அவங்கள வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
விரைவா பிடிச்சிருக்கு. இப்போ என்கவுண்டர் நடவடிக்கை எடுத்திருக்காங்க சார். காவல்துறை பார்த்தீங்கன்னா சாதாரணமா டக்குன்னு ஒரு என்கவுண்டர் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. முதல்ல காலில் தான் சுட்டு பிடிக்கணும், அந்த மாதிரி நிறைய சட்ட விதிகள் இருக்கு. இப்போ இந்த கொள்ளையனை வந்து சுட்டு பிடிக்கிறதுக்கான தேவை எப்படி வந்துச்சு, அந்த என்கவுண்டர் எப்படி நிகழ்த்தப்பட்டுச்சு சார்?
இல்லை, காவல்துறையின் அளித்த செய்தியை பார்க்கும் பொழுது அதை வந்து அந்த அக்யூஸ்டை வந்து கூட்டிகிட்டு வரும்போது அவங்கள ஜென்ரலாக அக்யூஸ்டு வந்து என்னென்னலாம் இந்த அஃபென்ஸ்க்கு பயன்படுத்தியிருக்காரு அப்படின்ற பொருளை ரெக்கவரி பண்ணணும் இல்லையா? சும்மா அக்யூஸ்டை பிடிச்சி இவர் தான் பண்ணான்னு சொல்ல முடியாது. என்ன அப்பாரட்டஸ் யூஸ் பண்ணியிருக்காரு, இல்லை என்ன வந்து பொருளை இது பண்ணியிருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு செயினாக இருக்கிறதுக்கு வந்து அவருக்கு கையில் இது பண்ணியிருந்தாலும் திடீர்னு அங்கே வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அவங்கள காத்துக்கொள்றதுக்கு ஒரு வெப்பன் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு கிரைமுக்கு பயன்படுத்தலைனாலும் கிரைமுக்கு வச்சுருந்த ஒரு பிஸ்டலோ ரிவால்வரோ வச்சுருந்தா அதுவுமே கைப்பற்றப்படணும் இல்லையா? ஸோ பைக்கு கைப்பற்றப்படணும். ஏன்னா பைக்கை யூஸ் பண்ணி தான் அந்த கிரைம் அஃபென்ஸ் நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ இந்த சாட்சி பொருள்கள் இருக்கு இல்லையா, மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இதை கைப்பற்றும் நடவடிக்கையில் போலீஸார் கைது செய்து அவனை விசாரித்து இது பண்ணும்பொழுது அவர் வந்து போலீஸாரை வந்து தாக்க வந்ததா ஏதோ அவர் வச்சிருந்த பிஸ்டலில் இது பண்ணீங்க மறைச்சி வச்சிருந்தா தாக்கல் பண்ணதா போலீஸார் வந்து காவல்துறையில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு எதிர் நடவடிக்கையாக தற்காத்து கொள்வதற்காக திரு முகமது புகாரி இன்ஸ்பெக்டர், திருவான்மியூர் இன்ஸ்பெக்டர் அவர் நினைக்கிறேன், அவர் வந்து இந்த விசாரணையில் ஈடுபட்டிருக்கும் பொழுது தற்பாதுகாப்புக்காக அவர் வந்து என்கவுண்டர் பண்ணி அதில் வந்து அவர் மரணம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க காவல்துறையில். ஸோ இந்த என்கவுண்டர் இப்படி நடத்தப்பட்டிருக்கதா போலீஸ் தரப்பில் சொல்லப்படுது. அதுக்கு எஃப்ஐஆர் தனியாக போட்டிருப்பாங்க. அது தனியாக பேரலாக அதுக்கு தனியாக இன்வெஸ்டிகேஷன். ஏன்னா எனி என்கவுண்டர்ஸையுமே அதுக்கு தனியாக ஒரு உச்சநீதிமன்ற வழக்கின் பிரகாரம் செப்பரேட் எஃப்ஐஆர் பண்ணி அதில் ஆர்டிஓ என்கொயரி பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் என்கொயரின்னு சொல்லுவாங்க, பண்ணுவாங்க. சம் ஜுடிஷியல் என்கொயரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தனியாக செப்பரேட்டாக விசாரணை நடக்கும். ஸோ அந்த விசாரணை நடந்து அதுக்கு தனியாக அறிக்கை சமர்ப்பிக்கப்படும், போலீஸ் சொல்கிற கூட்டு உண்மைதானா அப்படின்னு சரி பார்ப்பதற்காக. ஸோ இதுக்கு செப்பரேட்டாக ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுவாங்க.
தமிழகத்தையே உலுக்கிய ஒரு கொள்ளை வழக்கு குறித்து இவ்வளவு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.